வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினஞ்சாம் தேதி வரை மேச ராசியில் இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசியில இருக்கிற ஒரு வருட காலம் மேச ராசிக்கு எந்த பலனை கொடுக்கும், எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இதுல தெரிஞ்சுக்க போறோம். பட் பொதுவாகவே குருன்னா பணத்துக்கு அதிபதி, மதிப்புக்கு அதிபதி, கடவுளோட அனுகிரகம், பேங்க் சம்பந்தப்பட்டதுக்கு அதிபதியானவரா வருவார். நிதியை குறிக்கிறதா வரும். காலபுருஷத்துப்படி ஒன்பதாம் இடத்துக்குரியவரா வருவார். குரு தனுசு வீடா வருவார். தனுசு வந்து நிதிக்கு உள்ள இடம். அவரே பன்னெண்டுக்கு காரகத்துவம், மீனத்துக்கும் அவரே காரகத்துவமா வருவார். அப்ப சுப விரயத்தை கொடுக்கிறவரும் சுப செலவுகளை கொடுக்கிறவரும் அவரே வருவார். இப்படி இருக்கிற குரு ரிஷப ராசி சுக்கிரனோட மனையில இருந்தா மேச ராசிக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதே டைம்ல கோச்சாரத்தோட பலன், ஒரு கிரகம் நல்லா இருந்தா இன்னொரு கிரகம் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்காது. ஒரு கிரகம் சப்போர்ட் பண்ணும், இன்னொரு கிரகம் சப்போர்ட் பண்ணாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல வர்றது அருமையான பெயர்ச்சி. அதே டைம்ல ராகு கேதுவோட சப்போர்ட்டும் அருமையா இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கிற கேதுவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதே டைம்ல சனி பெயர்ச்சி, ஒரு வருட கால குரு பெயர்ச்சி, ஒன்றரை வருட கால சனி பெயர்ச்சி, ஒன்றரை வருட கால ராகு கேது பெயர்ச்சி, ரெண்டரை ஆண்டுகள் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, இது வருட கிரகங்கள்னு சொல்ற மூணு பெயர்ச்சியுமே மேச ராசிக்கு ஒரு பொற்காலமா இருக்குது. அப்படி இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறது அருமையான காலகட்டம். அவங்களுடைய தசை புத்தி ஒத்துழைச்சால், தசை புத்தி நன்றாக இருந்தால் இன்னும் கூடுதலான பலன் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அடிப்படை ஜாதகமும் வலுவாக இருந்தால் அவங்க லைஃபே மாத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். அதனால இவ்வளவு நாள சிரமமா இருந்தால் கூட இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னே எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வர்றார். குருவோட ரெண்டாம் இடத்தோட பார்க்குற இடம் மிக சிறந்த இடமா இருக்கும். அதெல்லாம் வளர்த்து விடும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை கன்னியை பார்ப்பார். கன்னியில கேது இருக்கு. அப்ப ஆறுல கேது இருக்கிறதே நல்லது. அதை குரு பார்வை இருக்கிறதுனால ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை, ஜோதிட நம்பிக்கை, அதுல ஈடுபாடுகள், அது சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னும் சிறப்பா இருக்கும். கேதுவை குரு பார்த்தா உள் உணர்வு வேலை செய்யும். சித்தர்கள் மகான்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்கும். முகம் இல்லாத கடவுள் ஆஞ்சநேயர், விநாயகர், வராகி அம்மன், அது மாதிரியான மனித உருவ முகம் இல்லாத கடவுளோட அருள் எல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். கேதுவை குரு பாக்குறதுனால, ஆறாம் இடத்தை குரு பாக்குறதுனால கடன் கிடைக்கும், நோய் வந்து நிவர்த்தி ஆகும், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நல்ல மருந்து கிடைக்கும். நோய் இருந்தாலும் அதை வளர்ந்து குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்குது அப்படின்னா அதை வளர்க்கும்னு சொன்னாலும் அந்த நோயை வெளியே வெளிக்கொண்டு வந்து அதுக்கு தீர்வு கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுக்கான பலன். தீர்வு கிடைக்குங்கிறது தான் அதுக்கு பலன் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடனும் வரும், கடனையும் அடைக்கவும் முடியும். எதிர்ப்பும் வரும். யார் எதிர் எதிராளிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தா எதிர்ப்பு இருக்கும், ஆனா அதே எதிர்ப்புங்கிறது வளரும். அதே யார் எதிராளின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப நீங்க விழிப்புணர்வா இருந்துக்குவீங்க இல்லையா? அது ஒரு உங்களுக்கு கிஃப்ட் தானே. அதான் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுக்கான பலன் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பார் ஏழாவது பார்வையா. எட்டாம் இடங்கிறது காலபுருஷத்துப்படி விருச்சகம், உங்க ராசிக்கும் விருச்சகமா தான் வருது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அவமானங்கள், அசிங்கம், மறைமுகமான தொந்தரவு, மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் குறையும், இல்லாமையும் போயிடும். ஏன்னா மன உளைச்சல் அப்படின்னா அது வெளியில காட்டுற விஷயம் கிடையாது இல்லையா? ஸ்ட்ரெஸ் இருக்கும், வெளியில தெரியாது, ஆனா மன அழுத்தத்திலே இருப்பாங்க. அப்ப அது குரு பார்த்ததுன்னா அந்த மன உளைச்சல் இருக்காது அப்படிங்கிறது தான். வலிய உணரதான் முடியும் ஒழிய காட்ட முடியாதுங்கிற மாதிரி அப்ப வலியெல்லாம் இருக்காது அப்படிங்கிறது தான். கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அனைத்து உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த குருவோட பார்வையால நல்லதெல்லாம் மேன்மையாகும், கெட்டதெல்லாம் அழிஞ்சு விடும் அப்படிங்கிறது தான் இந்த எட்டாவது இடத்த குரு பார்க்கறதுக்கான பலன். அதே டைம்ல பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், மகரத்தை குரு பார்க்கிறார். மகரத்தை குரு பார்க்கறதுனால தொழில் மேன்மையாகும் அப்படிங்கிறது தான். வேலை செய்யறவங்களுக்கும் நல்லா இருக்கும், தொழில் செய்யறவங்களுக்கும் நல்லா இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு எப்படி சார் நல்லா இருக்கும்னா, ஆறாம் இடங்கிறது சர்வீஸை குடிக்கிறது, வேலையை குடிக்கிறது. பத்தாம் இடங்கிறது தொழிலை குடிக்கிறது. அப்ப தொழிலையும் மேன்மையாகுவாங்க, வேலையிலையும் மேன்மையாவாங்க. இதான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவுக்கான பலன். ஏன்னா ஆறாம் இடம் சர்வீஸ், வேலை, எனக்கு எப்படிப்பட்ட வேலை அமையும், நல்ல வேலை அமையுமானா ஆறாம் இடத்தை குரு பார்த்தா நல்ல வேலை, நல்ல சம்பளம். ஏன்னா குரு தான் வெகுமதியை கொடுக்கிறவர், உழைப்புக்கான பலனை கொடுக்கிறவர் குரு தான். ஆறாம் இடத்தை பார்த்தா ஆறாம் இடங்கிறது வேலையை குறிக்கிற இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால அந்த உழைப்புக்கான பலன் கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான். அவரே பத்தாம் இடத்தை ஒன்பதாவது பார்வையை பார்ப்பார். அப்ப பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா தொழிலும் மேன்மையாகும், பொருளாதாரமும் மேன்மையாகும், ஒரு சிறப்பு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது தான். அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு பயிற்சியா தான் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான். அதே டைம்ல சனி பயிற்சி எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது பயிற்சியும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுதான். அதனால இவ்வளவு நாளா மன வாழ்க்கை அமையாதவங்களுக்கு சிறந்த மன வாழ்க்கை அமையும். நோய் இருக்கிறவங்களுக்கு தீவிரம் குறையும். சாதாரணமா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு நோயே இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்தை குரு பார்த்தாருன்னா நல்ல வேலை அமையும். தொழில் அமையாதவங்களுக்கு நல்ல தொழில் அமையறதுக்கு இந்த ஒரு காலகட்டம் சிறப்பா இருக்கும். இனிமே தொழில் எடுத்து மேன்மை பண்ணலாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே டைம்ல சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். ஏன்னா சனி வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால ரெண்டு மூணு ஆண்டு காலங்கள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்கு. எதிர்ப்புகள்லாம் பந்தாடிடுவீங்க. ஏன்னா ஆறுல கேது, பன்னெண்டுல ராகு, எதிர்ப்புகள்லாம் அழிஞ்சு போகும், ஒளிஞ்சு போகும்னு கூட சொல்லலாம். குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாக்கு பலம், பணம், அங்கீகாரத்தோட பணம். ரெண்டாம் இடத்துல குரு குரு தனஸ்தானங்கிறது ரெண்டாவது இடம், தனக்காரகங்கிறது குரு. அங்கீகாரமான பணம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பேங்க்ல இருக்கிறது, கவர்மெண்டோட ஆதரவோட இருக்கிற பணம், இதெல்லாம் வந்து குருவோட அருள். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால இந்த அங்கீகாரமா பணங்கள்லாம் மாற்றப்பட்டு சிறப்பா இருந்துக்குவீங்க. பணங்கள்லாம் உங்களுக்கு ஒயிட் மணி ஆயிடும் அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இதை சொல்லலாம். அதனால இந்த மூணாண்டு காலங்கள் உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லுவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு ஆண்டுகள். எதனால பொற்காலம்னா சனி பெயர்ச்சி மூணு ஆண்டு காலங்கள் பதினோராம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பொற்காலம். அப்புறம் இதுல ஒன்றரை வருட காலங்கள் பொற்காலம்னு எப்படி எடுத்துக்கலாம்னா, ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருட காலங்கள் இருக்கும். அப்ப மூணு ஆண்டு காலங்கள்ல ஒன்றரை ஆண்டு காலங்கள் இன்னும் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருடங்கள் வருது. ஒரு வருட காலம் பொற்காலம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மே ஒன்னாம் தேதியில இருந்து அடுத்த மே ஒன்னாம் தேதிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார். அது ரிஷபத்துல சுக்கிரனோட மனையில இருப்பார். அப்ப ரெண்டாம் இடத்துக்கு இடத்துல குரு இருக்கிறதுனால மிக சிறப்பு. அப்ப குரு பயிற்சியும் ஃபேவரபிளா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் இந்த காலங்கள் பொற்காலமா இருக்கு, சனி பயிற்சி மூணுமே ரொம்ப பொற்காலமா இருக்கிறது ஓராண்டு காலங்கள் தான். அதனால இந்த காலகட்டத்தை நீங்க சிறப்பா பயன்படுத்திக்கிட்டா பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பரிகாரமே எதுவும் தேவையே இருக்காது. குரு பயிற்சி நல்லா இருக்கிறதுனால, ராகு கேது பயிற்சி இருக்கு நல்லா இருக்கிறதுனால, சனி பயிற்சி நல்லா இருக்கிறதுனால. ஒருவேளை தசை புத்தி நல்லா இல்லைன்னா அவங்களுக்கு பரிகாரம் தேடிக்கணும் அப்படிங்கிறதுதான். அடிப்படை ஜாதகம் ஏதாவது தசை வீக்கா இருக்குதுன்னா மட்டும்தான் நம்ம பரிகாரம் தேடிக்க வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படிங்கிறதுதான். அதனால கோச்சாரத்துக்கு எந்த விதமான ஒரு பரிகாரமும் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலங்களுக்கு உங்களுக்கு தேவை இருக்காது அப்படிங்கிறதுதான். இருந்தாலும் மேச ராசி நெருப்பு ராசியா இருக்கிறதுனால தீபம் ஏத்துறது, மேச ராசி திருவண்ணாமலையோட இடங்கிறதுனால திருவண்ணாமலைக்கு போயிட்டு வருது, இதெல்லாம் சிறந்த ஒரு பரிகாரமா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கடவுளோட அனுகிரகத்தை நம்ம கூடுதலா பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால மேச ராசி நெருப்பு ராசியா இருக்குங்கிற காரணத்துல நீங்க டெய்லி வீட்டுல தீபம் போடுறது சிறந்த பரிகாரமா இருக்கும். மேச ராசிக்கான இடம் திருவண்ணாமலைங்கிறதுனால திருவண்ணாமலைக்கு பௌர்ணமியிலையோ இல்லை உங்களுக்கு நடக்கிற திசைக்கோ அது மாதிரியான காலகட்டம் என்ன திசை நடக்குதோ அந்த கிழமையில நீங்க போய் கிரிவலம் வரலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் கிரி கிரிவலம் வரலாம். ஒரு இதெல்லாம் இதை பயன்படுத்திக்கிட்டா கண்டிப்பா வெற்றி மேல வெற்றி தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. சிறப்பா வாழ போறீங்க, நல்லா ஜெயிக்க போறீங்க, பாதுகாப்பா இருக்க போறீங்க அப்படிங்கிறதுல இந்த மூணு ஆண்டு காலங்கள் உங்களுக்கு சொல்லுது. வாழ்றது, ஜெயிக்கிறது, பாதுகாப்பு மூணுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.